நிறைய ஒரு சில படங்கள் இப்போ நான் எனக்கே ஞாபகம் இல்லாத படம் பேருக்கு பேரெல்லாம் இல்லை.
ஓ!
ஆனால் ஒரு ரெண்டு படம் உங்களுக்கு வேணா சொல்கிறேன். ஒன்று வந்து வேதான்னு ஒரு படம், அருண் விஜய் சார் நடித்தார்.
ஆ. ஆமா.
அதில் வந்து அருண் விஜய் சார் வந்து ஒரு சாங் ஆடுவார். அதில் ஃப்ரண்ட் ரோவில் ஃப்ரண்ட் ரோவில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான்.
ஓகே.
அதில் ஒரு அஞ்சு நாள் சாங் ஷூட் பண்ணாங்க.
ம்.
அருண் விஜய் சார் ஆடுவார், பேக்ரவுண்ட் டான்சர்ஸ், அதுக்கு பின்னாடி க்ரௌட் நிற்பாங்கல்ல.
ஓ! அங்க நின்னுட்டு இருந்தீங்களா?
ஆமாம்மா, அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன்.
ஓகே. ஓகே. நெறைய பேர் பார்ப்பாங்க உங்க ஃபேன்ஸ் நீங்க போயிட்டு.
ஒரு ஃபியூ ஒரு அஞ்சு நாள் வந்து கை தட்டிகிட்டே இருக்கணும்.
ஓகே.
காலேஜில் நடக்கிற மாதிரி அருண் விஜய் சார் வந்து அடித்து போட்டுட்டு உடனே அங்கே ஒரு டான்ஸ் ஆடுவார். காலேஜ் க்ரௌட் இருக்கும்ல, அந்த ஆம்பியன்ஸ் தான் நாங்கள்.
ஓகே.
அப்போ வந்து கை தட்டிட்டே இருக்கும். மொட்டை வெயில். ஒரு அஞ்சு நாள் நம்ம வந்து படத்தில் நடிக்கணும், நல்லா நம்ம வந்து உடம்ப மெயின்டைன் பண்ணணும், கலராக இருக்கணும், அப்போல்லாம் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருந்திருப்போம்ல, அதெல்லாம் போச்சு அந்த அஞ்சு நாளில்.
ஆ.
மொட்டை வெயிலில் நின்று கை தட்டுற கரு கருன்னு ஆகி, ஐயோ ஒன்றுமே இல்லாததுக்கு இது போயிடுச்சே அப்படிலாம் அப்போது அந்த ஏஜில் ஃபீல் பண்ணி.
ஓகே.
ஸோ அது ஒன்று.